இப்போ காலதேச வர்த்தமானத்துக்கு தகுந்த மாதிரி தத்தம் துறைகளில் மாற்றங்கள் காலத்திற்கு தகுந்தபடி மாற்றங்கள் வரணும். அந்த மாற்றங்களை கொண்டு வரணும். அந்த மாற்றங்கள் எப்படி இருக்கும்னு கேட்டா, மூல கருத்துக்கள் மாறாமல் இருக்க வேண்டும். வைத்த பொருள் வலுவா வண்ணம். அந்த நம்ம சித்தாந்தம் சொல்லும் போது நம்ம சொல்லிக் கொடுத்தோம். ஞானிகள் மகான்கள் வைத்த பொருள் வலுவா வண்ணம் காலத்துக்கேற்ற மாற்றங்களை செய்தால் மட்டும்தான் அந்த கலையோ அதோ நிற்கும், இல்லைன்னா நிற்காது. நம்ம ஆரம்பத்துல பத்து பொருத்தம் மட்டும் பார்த்தோம். அந்த பத்து பொருத்தம் மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, இன்னைக்கு காலம் வேற மாதிரி போயிட்டு இருக்கு. அன்னைக்கு இந்த காலத்துல நம்ம யாரோட யாரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருப்பாங்க, கல்யாணம் ஆச்சுன்னா பன்னெண்டு வயசுல பன்னெண்டு பதிமூணு வயசுலேயே கல்யாணம் ஆயிரும், இல்லை பதினஞ்சு பதினேழு கல்யாணம் ஆயிரும். தோட்டத்துக்கு போவாங்க, தோட்டத்துல வேலையை செய்வாங்க, வீட்டுக்கு வருவாங்க, படுத்து தூங்குவாங்க, வாழ்வாங்க, குழந்தை பெற்றுக்குவாங்க, வாழ்வாங்க, சந்தோஷமா இருந்தது. இன்னைக்கு எல்லாரோடும் எல்லாரும் பழகுறோம் சமமா. அப்போ ஒரு ஒரு இது பெஸ்டா எனக்கு, இது பெஸ்டா. ஏன்னா உணர்வு சார்ந்த மனிதர்கள் வாழ்ந்த காலம் போய் இப்ப அறிவு சா புத்தி சார்ந்த மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலம் ஆயிடுச்சு. நம்ம புத்தியை கூர்மப்படுத்தி கூர்மப்படுத்தி இப்ப புத்திக்குத்தான் அதிக பவர், உணர்வு போயிடுச்சு. உணர்வு சார்ந்த இருக்கையில என்னுடைய அத்தை பொண்ணு, என்னுடைய மாமன் பையனை கட்டின, என்னுடைய அத்தை பையனை கட்டின, என்னுடைய முறை பையன் முறை பொண்ணு, என்னுடைய இந்த உணர்வுகள் வந்து என் மனைவி, என் கணவன், என்னுடைய குழந்தை, இந்த உணர்வுகள் இருக்கும்போது யாருமே என்னதான் பொருத்தம் கம்மியா இருந்தா கூட, என்னதான் சண்டை வந்தா கூட இந்த உணர்வுகள் விட்டு கொடுக்காம இருந்தது, பாசம் இருந்தது. இன்னைக்கு உணர்வுகள் போய் புத்தி அதிகமான காலத்துல தான் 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 நான் இவ்வளவு சம்பாதிக்கிறேன், நீ இவ்வளவு சம்பாதிக்கிற, நீ இவ்வளவு சம்பாதிக்கிற சுயநலம் வந்துருச்சு. இது வந்த உடனே திருமண பொருத்தம் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மாற்ற வேண்டிய சூழ்நிலை. அதுக்கு தகுந்த மாதிரி மாத்துறதும் நம்ம ஒன்றும் மாற்ற போறது இல்லை. சைவ சித்தாந்தத்தை ஏற்கனவே மகான்கள் மெய்கண்டார் முதற்கொண்டு மறை மனவாசகந்த தேவர் முதற்கொண்டு எல்லாம் எழுதி வச்சிருக்காங்க. அந்த மகான்கள் எழுதிய நூலை எடுத்து நம்ம உள்ளுக்கு என்னுடைய குருநாதர் எனக்கு கொடுத்ததை நான் அதை அப்ளை பண்ணதுக்கு காரணம் அதுதான். அப்ப நம்முடைய ஐந்து வகையான சரி
ஆனா இப்ப எங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த நீங்க சொன்ன மாரி பொருள் சார்ந்த கல்வி தான் கிடைக்குது. உணர்வு சார்ந்த கல்வியே கிடைக்கல. நாங்க தேடி தேடி போய் படிக்க வேண்டியதா இருக்கு. அந்த மாரி ஒரு சூழ்நிலை உருவானதுக்கான காரணம் தான் கேட்கிறேன்.
காரணம் ராகுனுடைய தன்மை தான், காலம்தான். காலம்தான் அதை மறைச்சது, காலம்தான். இப்ப நான் நான் ஒருத்தன் தான் கெட்டிக்காரன்லாம் சொல்லணுமா, என்னை விட நல்ல குருமார்கள் ஒரு காலத்துல இருந்தாங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு. காலம் அதை இவங்கெல்லாம் மறைச்சிருச்சு. வழி வழியா அந்த கல்வி வரல, வரலன்னு மக்களுக்கு கிடைக்கல. ஒரு துன்பம் வரணும் அப்படின்னா அது மறைக்கப்படணும். கண்ணு, நான் இப்பதான் சொன்னனே, ஒரு ஒரு நல்ல ராமாயண மகாபாரதம் போன்ற நல்ல விஷயங்கள் சொற்பொழிவுகள் என்னைக்கு ஊருக்குள்ள ஒரு விசேஷம்னா பட்டிமன்றம் வழக்காடு மன்றம் அப்படி வச்சுக்கிறது போய் ஆடல் பாடல் போட்டோமோ அன்னைக்கு அழிவுக்கு காரணம் காரணம். இன்னைக்கு இன்னைக்கு சொற்பொழிவு பட்டிமன்றம் அப்படின்னா உளுந்தடிச்சு ஓடுறான், கேட்கறது இல்லை. ஏன்னா அதை அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துறது என்ன, நம்முடைய சமூகம் தான். அப்படித்தான் அந்த கல்வி மறைஞ்சிருச்சு. நல்ல கல்விகள் மறைந்த உடனே அது சம்பந்தமான அறிவுகள் இன்னைக்கு இன்னைக்கு தேட வேண்டியதாயிருச்சு. எங்கடா இருக்குன்னு தேட வேண்டியதாயிருச்சு. அது எல்லா பக்கமும் இருந்தது இயல்பா. இருந்ததை கெடுத்தது நம்மால் தான். கெடுத்துட்டோம். இன்னைக்கு நாம் திருப்பி தேட வேண்டிய சூழ்நிலைக்கு காலம் கொண்டு போய் விட்டுருச்சு. நான் சொன்னேனே, காலம் வலிமையாகி உன்னை அடிக்கும், அப்போது தேடுவாய், தர்மத்தை தேடுவாய். ஏன்டா அப்படி ஆனோன்னு தேடுவேன். இப்ப காலம் வலிமையா அடிக்குது. திருமண பொருத்தம் எப்படி பண்ணாலும் பிரச்சனை வருது, எப்படி பண்ணாலும் பிரச்சனை வருது. அப்போ வலிமையா அடிக்கும் பொழுது இதற்குண்டான இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு தேட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. இனிமேல் இப்போ என்கிட்ட படிக்கிறீங்க, என்னை விட பெரிய மகான்கள் இந்த உலகத்தில் இருக்கலாம். அவங்க அந்த மாதிரி அவங்க வெளி வெளி வருவாங்க. இனிமேல் தான் அவங்க வெளி வந்து நல்ல திருமண பொருத்தத்தை போதிப்பாங்க. அப்ப ஏற்கனவே இருந்தது தப்பானதானா? தப்பானது இல்லை, இந்த காலத்துக்கு அது பத்தல. புரியுதா கண்ணு?
புரியுதுண்ணா.
ம், அது பத்தல. அப்போ இதை இதை மறைச்சது என்னன்னா, நான் சொல்ற இந்த இதுதான். இந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்தாம அந்த பிரச்சனை. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்துதான் ரெண்டாயிரம் வருடாவது பிறந்த பிறந்ததுக்கு அப்புறம் தான் இந்த டைவர்ஸ் அதிகம், பிரச்சனைகள் அதிகம். அதுக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கையில் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல, சமாளிச்சு வந்தாங்க. இப்பதான் பிரச்சனைகள் அதிகம். புரியுதாமா?
புரியுதுண்ணா.
ம். அடுத்து நித்யா கார்த்திக் கேளுங்க, மியூட் எடுத்துட்டு கேளுங்க.
ஆமா, ரெண்டு வருஷம்.
சார் வணக்கங்க சார்.
வணக்கம் வணக்கம்.
சார் கொஞ்சம் வெளில டிராவல்ல இருக்கேங்க சார். கிளியரா எல்லாம் விட்டு விட்டு வருது சார்.
ஆ ஆ ஆ கீதா சித்ரா கேளுங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம், சொல்லுங்க.
ஆஹ் அண்ணா ரொம்ப நல்ல கருத்துக்கள் சொன்னீங்கண்ணா. இன்னைக்கு நல்ல வார்த்தை உங்ககிட்ட கேட்டதுல ரொம்ப சந்தோஷம். இப்ப நீங்க அவங்க கிட்ட சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி நிறைய டைவர்ஸ் இதெல்லாமே நடக்குது அப்படின்னு. இப்போ எங் எங்களுக்கோ இல்ல நம்மளோட ஏஜ்ல எங்களை வந்து எங்க அம்மா வளர்ந்த போது வளர்த்தும் போது இல்ல பிறந்தாங்க எங்களை வளர்த்தும் போது அவங்க சொன்ன விஷயம் எல்லாத்துக்கும் பொறுத்து போகணும், எல்லாத்துக்கும் அனுசரிச்சு போகணும் அப்படிங்கறத சொன்னாங்க.
ம்.
அதே தான் இப்ப நம்ம குழந்தைங்களுக்கும் சொல்லி வளர்க்குறோம். ஆனா சில இடத்துல நான் பாக்குறேங்கன்னா டைவர்ஸ்க்கு முக்கிய காரணம் அந்த பெற்றோர்களாவே இருக்காங்க. பொண்ணை வந்து அவங்க அந்த மாப்பிள்ளை வீட்டுல ஏதாவது சொல்றாங்க அப்படின்னா உடனே வந்து அவங்க அதை தப்பாவே எடுத்துக்கிற மாதிரி பேசுறாங்க. இது வந்து ஜாதகத்துல நம்ம ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்துதான் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். பட் ஏன் இந்த மாதிரி ஆகுதுங்கண்ணா? அதுக்கு என்ன காரணமா இருக்குங்கண்ணா?
பொருத்தங்கள் பார்க்கும் பொழுது இன்னைக்கு அதான் சொன்னேம்மா, பொருத்தங்கள் பார்க்கும் பொழுது அன்னைக்கு பத்து பொருத்தம் அப்படிங்கிறது.
சரிங்கண்ணா.